மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிகிறார், வரலாறாகி இருக்கிறார். சினிமா உலகத்துல அத்தனை பேருக்கும் ஒரு தூணா எல்லா உதவிகளையும் செஞ்சு வருவார். குறிப்பாக எங்கள் தென்னிந்திய திரைப்பட சந்தை உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் தன் மேல் அத்தனை ஒரு பாசங்களை அவர் வச்சிருந்தவர். இன்னைக்கு ஒரு கடுப்பு ஆகும்போது கூட எங்க மேல சொல்றாங்க, அவர்கிட்ட உத வாங்காதவங்களே இல்லையா, நாங்கெல்லாம் அவர்கிட்ட உத கொடுக்காம நாங்க பார்க்க கூடாது அப்படின்லாம் கூட. உண்மையிலேயே எவ்வளவு மனசுக்கு ஒரு நெருடலான இருக்கிற விஷயம். ஒருத்தர் வரும்போதே தெரியும் அவருக்கு எதுக்காக வராங்கன்னு. அதான் சொல்லுவாங்க, மௌனத்தை மொழிபெயர்க்க தெரிந்தவர்களால் மட்டுமே மக்களின் இதயத்தை திறக்க முடியும். அதை நல்லா தெரிஞ்சு வச்சவர் நம்முடைய அவர். வரும்போது என்ன பிரச்சனை அப்படின்ற கேள்வி இருக்காது. இந்த பிரச்சனையே தான் வந்திருக்க, கல்யாணம் தெரியும், இந்த அதாவது அவருக்கு என்ன வீட்டுல பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, இப்படி ரொம்ப பேர் கஷ்டமான ஒரு விஷயம். சங்கத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பெயரை அதனுடைய நிர்வாகிகள் பேரை வச்சுவாங்க. கிட்டத்தட்ட 2000-3000 பேருக்கு இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் நம்ம பேரும் தெரியும். அதே போல எங்கள் சங்கத்தில் இருக்க அத்தனை ஸ்டண்ட் நடிகர்களுடைய பேரும் அவருக்கு தெரியும்.
ரஜினி வரார்.
அது ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ல பிரச்சனை இருக்கட்டும், நின்னு கூட
மேலே தொங்கிட்டு இருந்தோம் மலையில. அப்ப சார் வந்து தொங்கிட்டு போது கை கலண்டுருச்சு. இந்த ஷோல்டர்ல இருந்து அவருக்கு கலண்டுருவோம், சீரியஸான ஆக்ஷன் பண்ண போகும்போது கலண்டுருச்சு, வழியில துடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ யாரும் கிட்ட போய் எப்படின்னா யாரும் கிட்ட போகக்கூடாதுன்னு அவங்க யூனிட்ல சொல்லிட்டாங்க. யாருமே போகலை. ஒரு 10 நிமிஷம் அவராக துடிச்சிட்டு அந்த கையை எடுத்து அவரே வந்து லாக் பண்ணிட்டாரு. லாக் பண்ணிட்டு வேர்த்துட்டே இருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ரெடி டேக் அப்படின்னு சொல்லி.
அந்த உண்ணாவிரத்தில் நான் பங்கெடுத்தேன். இலங்கை தமிழர்களுக்காக அவர் நடத்திய அனைத்து போராட்டங்களும் ஈர்க்கப்பட்டு அவருக்கு நான் ஒரு தொண்டனாக மாறினேன். இன்று அந்த வழியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இயக்கத்திலையும் நான் இடம்பெறவில்லை. அதில் அவருடைய இயக்கத்தில் இருந்து இன்று அவர் நினைவாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர் ஆத்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் அவருடைய தர்ம குணத்தையும் தைரியத்தையும் வள்ளல் குணத்தையும் நீங்களும் கடைபிடித்து நம்மளும் கடைபிடித்து வாழ்வதுதான் தர்மமாகும். அந்நியார் அவர்களுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் சண்முக பாண்டியன் இரங்கனியமா அவருடைய ஆத்மாவை நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் அவருடைய துக்கத்திற்கு அவர் வாழ்க்கையை பாடமாக தமிழக அரசு பாடப்புத்தகத்திலே இடம்பெற வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளாக நான் இந்த இடத்தில் வைக்க விரும்புகிறேன். இந்த போல ஒரு தர்மர்கள் எப்பவா தோன்றுவார்கள். அந்த தர்ம தலைவருக்கு வருகால மாணவர்கள் எல்லோரும் பேசினால் போதாது, வருகால மாணவ பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்க்கை.
தலைவர் கேப்டன் கூட செந்தூர பூவே திரைப்படத்தில்.